இந்த சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, இதுலேருந்து நம்ம முற்றிலும் விடுபடணும். அதாவது மூலிகை சோப்புன்னு சொல்கிறாங்களா, அதுவும் நமக்கு தேவையில்லை. மூலிகை சோப்பு நமக்கு தேவையில்ல, இந்த ரசாயன சோப்பு இதுவும் நமக்கு தேவையில்லை. வழக்கமாக கடையில் போய் கேட்டு வாங்குற மெஹாமாம் சோப்பு, லக்ஸு சோப்பு, அந்த மாதிரி சோப்புலாம் இல்லை, சிந்தல், இந்த மாதிரி சோப்புகளும் நமக்கு தேவையில்லை. மூலிகை சோப்புன்னு சொல்கிறாங்களா, அதுவும் நமக்கு தேவையில்லை. சோப்பு போடாமல் குளிச்சு பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் சோப்பு போடாமல் குளிச்சிருக்கேன். எல்லாருமே சோப்பு போட்டு குளிச்சாகணும், குளியல்னா அதில் சோப்பு இருக்கணும். சோப்பு போடாமல் குளித்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாகவே தெரியும். ஒரு குளியலில் ஒரு திருப்தியே ஏற்படாது. அப்போது வந்து நம்ம அந்த அளவுக்கு சோப்புக்கு அடிமையாக இருக்கோம்னு அர்த்தம். சோப்பு போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்திற்கு நம்ம அடிமையாக இருக்கோம். இதுதான் வந்து சோப்பு வியாபாரிகளோட தந்திரம். அப்போ இதுக்கு மாற்று என்ன? அப்போ சோப்பே போடக்கூடாதா? சும்மாவும் தேய்ச்சி குளிக்கலாம். அதே மாதிரி எதையாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வந்து குப்பைமேனி இலையை நல்லா அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து அதில் வெந்தயத்தூள் ஏதாவது வெந்தயத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதை ஒரு ஸ்பூன் போடணும். அதை தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்புறம் குப்பைமேனி இலை இருக்குல்ல, அதை போய் எடுத்துகிட்டு வந்து நல்லா மைய அரைச்சி இந்த வெந்தய பொடி ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரி தான் வந்து நம்ம உடம்பை சுத்தப்படுத்தணுமே தவிர என்றைக்குமே சோப்பெல்லாம் போடவே கூடாது. சோப்புக்கு அடிமையாக கிடக்கிறோம். இந்த மாதிரி இயற்கையான வழியில் போய் நம்ம உடம்பை நாம் தூய்மை செய்யணும். நிறைய இருக்குது இயற்கையான வழியில், நிறைய இருக்குது. வேப்ப இலையை அரைச்சி அதை நம்ம உடம்பு முழுக்க பூசலாம், பூசி குளிக்கலாம். குப்பைமேனி இலை, வேப்ப இலை இதெல்லாம் சேர்த்து உடம்பு முழுக்க பூசி குளிக்கலாம். அது மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. வெந்தயம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், இன்னும் நிறைய இருக்கும். இந்த மாதிரி தான் உடம்புலலாம் பூசி குளிச்சோன்னா உடம்புல ஒரு தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். குப்பைமேனி எல்லாம் உங்களுக்கு தெரியும், நல்லா ஆரோக்கியம், தோல் நோய்களெல்லாம் குணப்படுத்தக்கூடியது. அப்போ அப்படி தான் போகணும். இயற்கையான வழியில் நம்ம உடலை நாம் தூய்மை செய்ய வேண்டும். இயற்கையான வழியில் போயிட்டு இந்த சோப்பு, இந்த மாதிரி சோப்புக்கு அடிமையாகாமல் இயற்கையான வழியில் போய் நம்ம அந்த உடலை வந்து நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சோப்புக்கு அடிமைத்தனம், அந்த சோப்பு போடாமலும் நம்மளால் இருக்க முடியும், குளிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கே நிரூபித்து காட்டணும். ஒரு வாரத்துக்கு அல்லது 2 நாளைக்கு நம்ம சோப்பு போடக்கூடாது, அல்லது 3 நாளைக்கு சோப்பு போட, அப்புறம் ஒரு வாரம் சோப்பு போடாமலே குளிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து சோப்பு போடுகிற வழக்கத்திலிருந்து முதலில் உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். சோப்பு போடுறதன் மூலம் நிறுத்தணும். அப்புறம் வந்து அப்படியே அப்புறம் வந்து திரும்ப ஒரு வாரம் சோப்பு போடாமல் குளிச்சுட்டு அப்புறமா வந்து நீங்கள் வந்து எப்பவும் போல் சோப்பு போட்டு குளிங்க. அப்புறம் வந்து எப்போவாவது ஒரு 2 மாதம் கழித்து ஒரு வாரம் சோப்பு போடாமல் குளிச்சு பாருங்கள். இப்படி இந்த நடைமுறைகளை விட்டு விட்டு ஃபாலோ பண்ணும்போது சோப்புக்கு இயல்பாகவே சோப்பில் இருந்து சோப்பு இருந்தால் கூட நீங்கள் போடுறதுக்கு மறந்துடுவீங்க. சோப்பு அங்கே இருக்கும் குளியல் அறையில், அப்படி இருந்தால் கூட நீங்கள் சோப்பு போட மாட்டீங்க. சோப்பு போடுவதற்கு மறந்து விடுவீர்கள். சோப்பு போடுறதுக்கு தயங்குவீங்க. ஏன்னா அது பயங்கர ரசாயனங்கிறது நமக்கு தெரியும். அதில் பயங்கர ரசாயனம் கலந்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம தோலுக்கு கெடுதல், ஆனால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு அடிமையாகி கிடக்கிறோம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த அடிமைத்தனத்தை நம்மளே புரிஞ்சுக்கணும். ஓ, இவ்வளோ விபரீதம் நமக்கு. அது மேலே உங்களுக்கு ஒரு பயமே வரும். சோப்பை பார்த்தாலே உங்களுக்கு பயம் வரும். சோப்பு போடுறதுக்கே நீங்கள் பயப்படுவீங்க. சோப்பு போடுவதை தவிர்ப்பீர்கள். சோப்பை நீங்கள் மறந்துடுவீங்க. மறக்கிறது தான் சோப்புலேருந்து. அதுக்கு வழி என்னென்னாக்கா, ஒரு ஒரு வாரம் வந்து ஒரு வாரம் நீங்கள் சோப்பு போடாமல் குளிங்க. அப்புறமா ஒரு மாதம் வழக்கம் போல் சோப்பு போட்டு குளிங்க. இதில் இடையில என்னென்னா, நீங்கள் சில டைமில் சோப்பு போடுறதுக்கு மறந்துடுவீங்க. காரணம் என்னென்னா, அந்த ஒரு வாரம் சோப்பு போடாமல் குளிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த வழக்கம் வந்து என்னன்னா சில டைமில் நீங்கள் சோப்பு போடுறதுக்கே மறந்துடுவீங்க. ஆனால் குளிச்சுட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி அடிக்கடி சோப்பு போடாமல் குளிக்கிற அந்த வழக்கத்தை பயிற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோப்பு போடாமல் குளிக்கிறதுக்கு நீங்கள் பழகிடுவீங்க. சோப்பு போடுவதை மறந்து விடுவீர்கள். சோப்புலேருந்து விடுதலை அடைந்து விடுவீர்கள். அதுக்கு பதிலாக அப்போ நம்ம இந்த சோப்பே போடக்கூடாது அப்படின்னா வேறு என்ன போடணும்? வெறுமனே தண்ணியை ஊற்றிட்டு கையை வச்சு தேய்ச்சி குளித்தா மட்டும் போதுமா? அது கூட சில நாட்கள் தேவை. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன பண்ணணும்? நல்லா குப்பைமேனி இலையை அரைச்சி அது மாதிரி வேப்ப இலையை அரைக்கணும். அது மாதிரி வெந்தயம், இப்படி உடலுக்கு எதெல்லாம் நன்மை தருகிற வெந்தயம், எலுமிச்சஞ்சாரெல்லாம் ஊற்றி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி அந்த வெந்தயம், அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் அதெல்லாம் அரைச்சி உடம்பு முழுக்க பூசி தேய்ச்சி குளிக்கலாம். இந்த மாதிரி உடம்பு தலை சோப்பு ஷாம்புலேருந்து விடுபட்டுருங்க. ஷாம்பெல்லாம் போடவே போடாதீங்க. அதுக்கெல்லாம் இயற்கையில் நல்ல வழி. ஷாம்பு போட்டால் முடி கொட்டும். அதனால் இயற்கையான வழியில் நிறைய இருக்குது. வெந்தயம்லாம் போட்டு தலையில் நல்லா அலசுனிங்கன்னா வெந்தய பொடி போட்டு ஊற வச்சு, வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி அதில் சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சி தலையெல்லாம் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா அலசுனிங்கன்னா அழுக்கும் போயிடும், தலையில் இருக்கிற கிருமி எல்லாமே செத்துரும். வெந்தயத்தோடு சேர்த்து இந்த குப்பைமேனி இலையும் சேர்த்து அதே தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா, அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சிங்கன்னா முடியில் அந்த முடி தலைப்பகுதியில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே செத்துரும், முடி கொட்டுறது நின்றும். அந்த அளவுக்கு இயற்கையில் அற்புதமான தீர்வு இருக்குது. இயற்கை வழியில் நம்ம போயிருந்தோம்னாக்கா நமக்கெல்லாம் வந்து முடி கொட்டியிருக்காது. முடி கொட்டுறதுக்கு காரணம் நம்ம நீங்கள் இயற்கையை புறக்கணிச்சிங்கல்ல, இயற்கையை நம்ம அன்னையை நீங்கள் தெருவில் விட்டீங்க பார்த்தீங்களா, அனாதையாக விட்டீங்க பார்த்தீங்களா, இயற்கையை நம்ம அன்னையின் மடியை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிட்டு செயற்கை மடியில் போய், செயற்கை அன்னையை மடியில் போய் நீங்கள் தூங்குனீங்க. அதனால தான் வந்து வழுக்கெல்லாம் விழுந்துருச்சு. முடி கொட்டுறது, முடி நரைக்கிறது, இதெல்லாம் வந்து இயற்கையை நாம் வந்து புறக்கணித்ததாலும், இயற்கையை அலட்சியப்படுத்தியதாலும், இயற்கையை அவமானப்படுத்தியதாலும், இயற்கையை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிட்டதாலும் உங்களுக்கு கிடைச்ச தண்டனை. அந்த தண்டனை தான் வந்து முடி கொட்டி போகிறது. இன்றைக்கி வந்து முடியை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி முடியை எப்படியாவது வளர்க்குறது, விக்கு வச்சுக்கிறது, அந்தளவுக்கு முடி கொட்டி போகிறது, அப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு நாம் இயற்கையை புறக்கணித்தது தான் காரணமாக இருக்குது. இயற்கையை அவமதித்தது, இயற்கையை அலட்சியப்படுத்தியது தான் காரணமாக இருக்குது. அதனால் சோப்பு ஷாம்புலேருந்து விடுபடுங்க. மூலிகை சோப்பு கூட நமக்கு வேண்டாம். நாமளே நமக்கு தேவையான உடம்பை சுத்தம் செய்வதற்கு, தலைமுடியை சுத்தம் செய்வதற்கு நாமளே வந்து கடையில் போய் நாமளே ஒரு வழிமுறையை கண்டுபிடிப்போம்.
அதுக்கு நிறைய இருக்குது, நிறைய ஆலோசனைகள் இருக்குது. அதை வச்சு நாமளே நமது தலைமுடியை, உடம்பை தூய்மையாக வைத்துக்கொள்ள இயற்கையான முறையை நம்ம கடைபிடிப்போம். வெறும் குளியல் மட்டுமே போதுமானது கிடையாது. வெறும் தண்ணியை ஊற்றிட்டு தேய்ச்சா மட்டும் போதாது. கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மூலிகைகளை அரைச்சி உடம்பு ஃபுல்லாக பூசி உடம்பை நல்லா அலசணும். கண்டிப்பாக அதுவும் நமக்கு தேவை. இயற்கையான முறையில் நம்ம உடம்பை நாம் தூய்மை செய்வதற்கு கண்டிப்பாக நம்ம மூலிகைகள் நமக்கு ரொம்ப உதவும். மூலிகைகள் சின்ன வெங்காயம், எலுமிச்சை சாறு, அப்புறம் வெந்தயம், அப்புறம் இன்னும் சீயக்காய் அப்படின்லாம் இருக்குல்ல. சீயக்காயெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு சீயக்காவோட நல்லது தான். அந்த மாதிரி இயற்கையான வழியில் போய் உடம்பை தூய்மை செய்யணும். என்றைக்குமே செயற்கையான வழியில் போகவே கூடாது. சோப்பு ஷாம்புலேருந்து நம்ம விடுதலை அடையணும். இப்போ அடிமைத்தனம் என்பது சோப்பு ஷாம்புக்கும் நம்ம அடிமையாக கிடக்கிறோம். சுதந்திரங்கிறது சோப்பு ஷாம்புலேருந்தும் நம்ம சுதந்திரம் அடைய வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திரம்.